அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் குருற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கபடமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நின்றோது அத்தை சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாமானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் தடியங்காய் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அருண் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் வி எம் சத்திரம், அவங்க இருக்கிறது சவுதி அரேபியால. மற்றும் உயர் திரு திருமதி கௌரி பிரியா செந்தில்வேல் தம்பதியர்கள் இன்று கௌரி பிரியா அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் கௌரி பிரியா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா பெருமாள் ஐயா, அம்மா பொன்னம்மாள் அம்மா அவர்கள், கணவர் செந்தில்வேல், குழந்தைகள் கதிர் ஆதித்யா குடும்பத்தார்கள். அவங்க வந்திருக்கிறாங்க. பெருமாள் ஐயா மற்றும் உயர் திரு மணிவண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. மற்றும் மணியண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், ரீசார்ஜ் ஷாப் வச்சிருக்காங்க ஐக்ரௌண்ட்ல. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், வி எம் சத்திரம் அவங்க இருக்கிறது சவுதியில. மற்றும் உயர் திரு செந்தில்வேல் கௌரி பிரியா தம்பதியர்கள் இன்று கௌரி பிரியா அம்மாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் அப்பா பெருமாள், அம்மா பொன்னம்மாள் அவர்கள் மற்றும் குட்டீஸ் கதிர் ஆதித்யா குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மணியண்ணன் ரீசார்ஜ் ஷாப் ஐக்ரோன் வளாகம் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற்ற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படி வாங்க, வாங்க, கூட தூக்கிடுமா போங்கண்ணா.
இந்த இடம் தான் புழங்குற இடம். இதுல உட்கார்ந்து சாப்பிடுங்க.
நாங்க முடியாது. அக்கா வெளியே வாங்க. அக்கா அக்கா இந்த பக்கம் வாங்க. அம்மா இந்த பக்கம் வாங்க. அம்மா இந்த பக்கம் வாங்க. அம்மா இந்த பக்கம் வாங்க. உள்ள போயிருங்க. அப்படி போங்க. நாங்க உள்ள உட்காந்து சாப்பிடுவோம். உள்ள வரிசைக்கு போங்க முதல்ல.
வார வார வார. அவருக்கு குடுக்கியா தம்பி?
ஆ வா. சரிங்க, நான்
அவருக்கு எடுத்து கொடு. ஒத்த கை
போட்டுனேன். ஒரு பிளேட் தாங்க.
அந்த சைடு போறீங்களா? ஊறுகாய் கொடுக்கணும்னா கொடுங்க. ஆ.
ஒரு பிளேட் தான்.
Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
கொடுங்க, துண்டை வச்சு பிடிங்க.
அன்னதான உபயதாரர் உயர் திரு அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள்.
அக்கா கொஞ்சம் தள்ளி வாங்க. அப்படி போடுங்க.
உயர் திரு அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் வி எம் சத்திரம் திருப்பதி சவுதியில மற்றும் கௌரி பிரியா செந்தில்வேல் தம்பதியர்கள் இன்று கௌரி பிரியா அம்மா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் கௌரி பிரியா அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
சாப்பிட ரெண்டுமா
வாழ்த்துபவர்கள் அப்பா பெருமாள், அம்மா பொன்னம்மாள் அவர்கள் கதிர் ஆதித்யா குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை
இந்த பக்கம் வருங்க. கோயிலுக்குள்ள போய் அரிசி வாங்க. உள்ள போயிருங்க.
மற்றும் ரீசார்ஜ் மணியண்ணன் ஜிஹெச் வளாகம் ரீசார்ஜ் மணியண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
என்னங்க பாட்டு நீங்க சாப்பிட வேணுமா? பிளேட்டு
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரும் சேர்ந்துருக்குமா?
என்ன போடுவாங்க?
எந்த ஊரு? எந்த ஊரு?
தயிரா இதுல என்னம்மா? இதான் இது தானா? இதுலயும் அதே வாங்க. பிளேட்டு
தயிர் சாதம் வேண்டாம், இந்த சாதம் மட்டும்.
தக்காளி போட்டேன். தருவாங்க.
Shri Agathiar சன்மார்க்க சங்கத்திலிருந்து கொடுக்குறாங்க. ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பிரான்ச் ஆபீஸ் திருநெல் இபி ஆபீஸுக்கு எத்தால இருக்கு தியாகராஜ நகர்ல. குருநாதர் தான் கொடுக்குறாங்கம்மா. கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. தினமும் பன்னெண்டுல இருந்து ஒன்றரை வரை தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. குடிக்க தண்ணி குடிச்சிடுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. வெள்ளை ஜீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க.
சாப்பிட வேணுமா?
பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can எவ்வளவு நாள் முடிச்சுக்கலாம். ஒரே ஆள் பத்து பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம்.
தெரியுமா உங்களுக்கு?
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிக.
புடலங்காய் கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அந்த சைடு மூலிகை கஞ்சி இருக்குது. ஏமே.